திருவள்ளூர் மாவட்டம் ரூபாய் 24.5 லட்சம் மதிப்பீட்டில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் வள்ளலார் பல்லுயிர் காப்பகங்கள் திட்டத்தின் கீழ் கால்நடை அவசர சிகிச்சை ஊர்தி சேவையினை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். வள்ளலாரின் 200வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்ற, கைவிடப்பட்ட, காயமடைந்த வளர்ப்பு பிராணிகள் உள்ளிட்ட பல்வேறு விலங்குகளை பராமரிக்கும் விதத்தில் அரசு சாரா தொண்டு நிறுவனங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் திட்டமானது 2022-23ஆம் நிதியாண்டில் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் வாயிலாக ஆதரவற்ற மற்றும் கைவிடப்பட்ட, காயமடைந்த தெருவில் சுற்றித் திரியும் பிராணிகளுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்தல், அவசர சிகிச்சை ஊர்தி கொள்முதல் செய்தல் மற்றும் விலங்குகளுக்கு உறைவிடம் கட்டுதல் ஆகிய பணிகளுக்காக நிதி வழங்கப்பட்டு வரும் நிலையில், இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற்ற ஊத்துக்கோட்டை அடுத்த தேவந்தவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோசாலையில் தொண்டு நிறுவனம் சார்பில் ரூபாய் 8 லட்சம் அரசு மானிய தொகையுடன் சேர்த்து ரூபாய் 16.5 லட்சம் திட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது. மேற்படி அவசர ஊர்தியின் சேவையினை ஆதரவற்ற மற்றும் கைவிடப்பட்ட, காயமடைந்து சுற்றித் திரியும் பிராணிகளை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லவும் கோசலாவிற்கு அழைத்துச் செல்லவும் வாகனத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் ஜெயந்தி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண் மோகன் மற்றும் ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோசலாவின் தொண்டு நிறுவனர் நடராஜ், தன்னார்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.